Good evening development officers. மிக நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு நாலு மாதம் இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ மிக மிக முக்கியமான கேள்விகள் உள்ளடங்கலாக அலுவலக நடைமுறைகளில் பகுதி ஒன்று பகுதி ரெண்டு என்று சொல்லி தான் நாங்கள் இதுவரைக்கும் படிச்சுட்டு இருந்தோம். இந்த பேப்பர் வந்து கொமனாக ஒரு பத்து கேள்விகள் சாதாரணமாக மிக முக்கியமாக சகல அபிவிருத்தி உத்தியோகத்தர்களும் அறிந்து கொள்ள வேண்டிய கேள்விகள். இது வந்து அபிவிருத்தி உத்தியோகத்தர்களுக்காக இந்த பேப்பர் தயாரிக்கப்பட்டிருந்தாலும் முகாமைத்துவ சேவை உத்தியோகத்தர் தர மூன்று உத்தியோகத்தர்களுக்கும் அவங்களோட இபிக்கும் இது பொருத்தமானது. அவங்களும் கூட இதை இந்த கேள்விகளுக்கு விடைகளை பார்த்து எழுதி கொள்வது நல்லது. அந்த வகையில் பாருங்கள், எங்களோட இந்த அலுவலக நடைமுறைகள் கிளாஸ் வந்து இது வரைக்கும் ஒரு ரெண்டு கிளாஸாக போயிருக்குன்னு நினைக்கிறேன். இதில் இந்த கிளாஸில் ஜாயின் பண்ண விரும்பின உத்தியோகத்தர்கள் ஜாயின் பண்ண முடியும். இதில் பாருங்கள், என்ற ஃபோன் நம்பர் இருக்குது, இதான் வாட்ஸ்அப் நம்பரும். இதில் நீங்கள் கண்டெக்ட் பண்ணி இந்த கிளாஸில் ஜாயின் பண்ணலாம். ஆனால் எல்லா எல்லா பேப்பரும் வந்து வீடியோவாக வராது. ஒரு சில பேப்பர் மட்டும்தான் இந்த வீடியோவாக வரும், மற்ற பேப்பர்கள் எல்லாம் வராது. அப்போ தொடர்ந்து கிளாஸ் இருக்கிற பேப்பர்களை நீங்கள் வீடியோவில் பார்க்கலாமென்று எதிர்பார்க்காதீங்க. ஒரு சில பேப்பர்கள் மட்டும்தான் வரும். அந்த வகையில் இன்றைக்கு வெகு நீண்ட நாட்களுக்கு பிறகு ஒரு மிக முக்கியமான பேப்பர் உண்டு. முதலாவது கேள்வியை பாருங்க. முறையான அலுவலக முறைமை பின்பற்றப்படாமையினால் ஏற்படக்கூடிய பிரதிகூலங்கள் மூன்று தருக. இது வந்து ஏற்கனவே நீங்கள் கூடுதலான நோட்ஸுகள், புத்தகங்கள் அதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அலுவலக முறைமையினால் கிடைக்கிற நன்மைகள், எல்லா இடமும் நன்மைகள் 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 என்று தான் நாங்கள் படிச்சிருக்கிறோம். தீமைகளை நாங்கள் படிக்கிறதில்ல. அதுலேயும் இந்த கேள்வி வந்து பின்பற்றப்படாமையினால் ஒரு வித்தியாசமாக அலுவலக முறைமை அங்கே அந்த அலுவலகத்தில் பின்பற்றப்படலை. ரியலாக நாங்கள் ஒரு சிம்பிளாக எழுதக்கூடிய விடைகள் இதுகள். இப்போ பின்பற்றப்படாத ஒரு அலுவலகத்தில் அந்த அலுவலகம் எப்படி இருக்கும்? முதலாவது பாருங்க, எழுதி கொள்ளுங்க. சேவைகள் தாமதம். அங்கே வழங்கப்படுற சேவைகள் தாமதமாகவே வழங்கப்படும். இரண்டாவது எழுதி கொள்ளுங்க, அதிக இழப்புக்கள் சேதங்கள் ஏற்படும். ஏன்னு சொன்னால் அங்கே கண்ட்ரோல் இல்லை. Files maintain, letter maintenance, stationery maintenance இதெல்லாம் அங்கே இருக்காது. ஏன்னா சிறந்த அலுவலக முறைமை அங்கே பின்பற்றப்படலை. அதனால் எங்களுக்கு இழப்புக்கள் சேதங்கள் கூடுதலாக வரும். மற்றது உற்பத்தி திறனில் வீழ்ச்சி காணப்படும். அடுத்தது நிறுவனத்தின் இலக்கை அடைய முடியாமை. இப்போ நாங்கள் மூன்று விட தான் தேவை எங்களுக்கு. நீங்கள் எழுதி கொள்ளுங்க. ஒன்று சேவைகள் தாமதம், இரண்டாவது அதிக இழப்புக்கள் சேதங்கள், மூன்றாவது உற்பத்தி திறன் வீழ்ச்சி, நாலு வேணுமெண்டா நாலாவது எழுதி கொள்ளுங்க, நிறுவனத்தின் இலக்கை அடைய முடியாமை. அடுத்த கேள்வியை பாருங்க. முறையான அலுவலக முறைமையை நடைமுறைப்படுத்துவதில் அலுவலர்களை பயிற்றுவித்தல் அவசியமானதொன்றாகும் என்பதற்கான காரணங்கள் மூன்று தருக. ஆஃபீஸர்ஸ்க்கு ட்ரைனிங் கொடுக்குறேன். இந்த ட்ரைனிங் கொடுக்கறது வந்து சிறந்த அலுவலக நடைமுறையை நடைமுறைப்படுத்துறதுக்கு அவசியப்படும், ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நியாயப்படுத்தக்கூடிய மாதிரி காரணங்கள் மூன்று காரணங்கள் எழுதி கொள்ளுங்க. சேவைகள் நவீன மயமாக்கப்படல். இவங்களுக்கு நாங்கள் ட்ரைனிங் கொடுக்கறதால எங்களோட சேவைகள் இப்போதைய காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி நவீனமயப்படுத்தப்படும். இந்த டெக்னாலஜிக்கு ஏற்ற மாதிரி அவங்களும் அந்த ட்ரைனிங்கை பெற்றுக்கொள்வாங்க. ரெண்டாவது எழுதி கொள்ளுங்க, அனைத்து அலுவலர்களும் அனைத்து கடமைகளையும் மேற்கொள்ள வேண்டியுள்ளமை. என்னடா அந்த ட்ரைனிங் கொடுத்தா ஆஃபீஸர்ஸ் வந்து சகல ஒவ்வொரு உத்தியோகத்தரும் வந்து சகல கடமைகளையும் செய்யக்கூடிய ஒரு நிலைக்கு அவங்க உருவாக்கப்படுவாங்க இந்த ட்ரைனிங்கால். அடுத்தது மூன்றாவது, அலுவலக முறைமை தொடர்பான போதிய அறிவு இல்லா அறிவு அலுவலர்களுக்கு இல்லாமை. இதன் காரணமாக நாங்கள் அந்த ட்ரைனிங்கை கொடுத்தோம்னு சொன்னால் அவங்களும் ஒரு சிறந்த அலுவலக முறையை அறியக்கூடிய வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கும். இது இந்த காரணங்களுக்காகத்தான் நாங்கள் நாங்கள் என்ன செய்கிறோம், இந்த அலு அலுவலர்களை அலுவலர்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கறதுக்குரிய ஒழுங்குகளை நாங்கள் நிறுவனங்களில் செஞ்சு கொள்கிறோம். அப்போ நாங்கள் முதலாவது அப்படியே எழுதி கொள்ளுங்க. ஒன்று, நவீன சேவைகள் நவீ நவீனமயமாக்கப்படல். இரண்டாவது, அனைத்து அலுவலர்களும் அனைத்து கடமைகளையும் மேற்கொள்ள வேண்டியுள்ளமை. மூன்றாவது, அலுவலக முறைமை தொடர்பான போதிய அறிவு அலுவலர்களுக்கு இல்லாமை. இதன் காரணமாக பயிற்சிகள் அவசியப்படுகின்றமை. இது இரண்டாவது கேள்விக்கு விடைகள். மூன்றாவது கேள்வியில பாருங்க. மூன்றாவது கேள்வியை பாருங்க. சேவை பெறுநர்களது உரிமையை பாதுகாப்பது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டிய விடயங்கள் மூன்று தருக. சேவை பெறுநர்களது உரிமையை பாதுகாப்பது தொடர்பில் அவதானம் செலுத்த வேண்டிய விடயங்கள் மூன்று தருக. சேவை பெறுநர்கள் அலுவலர் அலுவலகங்களுக்கு வாரத்தால அவங்களுக்கு நாங்கள் சேவைகளை வழங்கினா மட்டும் போதுமானது என்ற நிலையில நாங்கள் இல்லை. அவங்க வந்து சேவைகளை பாதுகாப்பாக பெற்று திரும்பும் வரைக்கும் இந்த நிறுவனத்துக்கு வந்தத்தால எந்த ஒரு இழப்பும் அவங்களுக்கு வராத மாதிரி அவங்களோட பாதுகாப்பு உறுதிப்படுத்தப்படணும். அந்த பாதுகாப்பை நாங்கள் உறுதிப்படுத்தணும் சொன்னால் என்னென்ன விடயங்களில் அவதானம் செலுத்த வேணும், இதுதான் கேள்வி. எழுதி கொண்டு கொண்டு முதலாவது விடை, சேவை பெறுநர்களது தனிப்பட்ட தகவல்களை அவர்களின் அனுமதியின்றி பெற முடியாது. உதாரணமாக ஒரு சேவைக்காக ஒரு பொதுமகன் பாராருன்னு சொன்னால் அந்த சேவையோட அந்த சேவையை வழங்குறதுக்கு எங்களுக்கு என்னென்ன தகவல் தேவையோ அதை மட்டும்தான் அவங்கக்கிட்ட இருந்து எடுக்கணும். அவங்களோட தனிப்பட்ட வேறு விடயங்களை எல்லாம் நாங்கள் சேகரிக்க இயலாது. அடுத்தது, சேவை பெறுநர்களது தனிப்பட்ட தகவல்களை வேறு நபர்களுக்கு வழங்க முடியாது. என்று அவர் அவர் ஒரு சில தகவல்களை தாராருன்னு சொன்னால் அந்த தகவல்கள் இன்னொருத்தருக்கு வழங்கப்படக்கூடாது. மூன்றாவது, சேவை பெறுநர்களது பொருத்தமற்ற சேவை பெறுநர்களிடமிருந்து பொருத்தமற்ற தகவல்களை கோர முடியாது. என்று அப்பாற்பட்ட அந்த கடமைகளுக்கு அப்பாற்பட்ட மற்ற அவங்க சொல்ல விரும்பாத பொருத்தமில்லாத தேவையில்லாத தகவல்களை அவங்கள்ட்ட கோரக்கூடாது. இந்த மாதிரி அவங்களோட அவங்களோட உரிமையை பாதுகாக்கிறது சம்பந்தமாக இந்த மூன்று விடயங்களை நாங்கள் அவதானம் செலுத்த வேணும். நாலாவது கேள்வியை பாருங்க. பயனுள்ள அலுவலக முறைமை ஒன்றை கடைபிடிப்பதற்கு பிரிவு தலைவருக்குள்ள பொறுப்புகள் மூன்று தருக.
இது வந்து எழுதி கொள்ளுங்க. ஒவ்வொரு பிரிவு தலைவருக்கும் இந்த சிறந்த அலுவலக முறை ஒன்றை கடைப்பிடிக்கிறதால கடைப்பிடிக்கிறதுக்கு அவங்களுக்கு என்ன பொறுப்புகள் இருக்கு பாருங்க, எழுதி கொள்ளுங்க. முதலாவது பொருத்தமான திட்டமிடலை மேற்கொள்ளல் என்றா பிளான், சரியா பிளான் பண்ணணும். அடுத்தது திட்டமிடல்களை சிறப்பாக செயற்படுத்தல். என்னென்னத்தை அவங்க பிளான் பண்ணிக்காங்களோ அதை நடைமுறைப்படுத்துறது. மூன்றாவது தொடர்ச்சியான மேற்பார்வை மற்றும் பரிசீலனை. இதுகளும் வந்து இந்த பிரிவு தலைவர்களுக்குரிய பொறுப்புகள். இதையும் தாண்டி இந்த மூன்று விடயங்களை தாண்டி மேலும் இன்னும் உங்களுக்கு தெரிஞ்சாலும் கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். அடுத்த கேள்வியை பாருங்க, ஐந்தாம் கேள்வி. சிறந்த அலுவலக முறைமை ஒன்றில் காணக்கூடிய பொது பண்புகள் ஐந்தினை சுருக்கமாக தருக. சிறந்த அலுவலக முறைமை ஒன்றில் காணப்படக்கூடிய பொது பண்புகள் ஏன்னா அலுவலக நடைமுறைங்கிற ஆஃபீஸில் பேணப்படுது சிறந்த அலுவலக முறை என்று சொல்லக்கூடிய மாதிரி அங்கே என்னென்ன பண்புகள் இருக்கும். ஏன்னா அந்த கேள்விகளை கேட்டுட்டு பார்த்துட்டு சிலர் அந்த மைண்ட் குழம்பிடுவாங்க, ஏன்னா என்ன விடை எழுதுறேன்னு சொல்லி. ஏன்னா நாங்கள் ஏற்கனவே ஒரு சில விடயங்களை அறிஞ்சிருந்தால் மட்டும்தான் அதுக்குரிய ஆன்சர் எழுதுறதுக்கு லேசாக இருக்கும். அப்போ நீங்கள் இந்த இந்த கேள்விகளை நீங்கள் படமாக்காமல் விட்டாலும் கூட ஒரு சில இப்போ பத்து கேள்விகள் அப்படின்னா ஒரு ரெண்டு கேள்வியாவது உங்களை படமாக்காமலே அந்த நினைவில் இருக்கக்கூடிய மாதிரி இருக்கும். அந்த நாங்கள் தொடர்ந்து இதுகளை வாசிக்கிறதால பாருங்க. ஐந்தாவது இந்த பண்புகள். முதலாவது எழுதி கொள்ளுங்க, விரைவான சேவை. விரைவாக சேவைகள் வழங்கப்பட்டிருக்கும், தாமதங்கள் இருக்காது. பத்து நிமிஷம் பத்து நிமிஷம் தான். அடுத்தது குறைந்த நேரத்தில் சேவை வழங்கல். அடுத்தது அலுவலக செலவுகளில் சிக்கனம். அடுத்தது சிறந்த ஆவண முகாமைத்துவம். அடுத்தது சிறந்த களஞ்சிய முகாமைத்துவம். இதெல்லாம் இந்த விரிவாக விளங்கப்படுத்தக்கூடிய விடைகள் இல்லது. சாதாரணமாகவே நாங்கள் எழுதினாலே அது விளங்கக்கூடியது. இதில் விளக்கங்கள் தேவையில்லை, எழுதி கொடுங்க. ஒன்று விரைவான சேவை, ரெண்டு குறைந்த நேரத்தில் சேவை வழங்கல், அடுத்தது அலுவலக செலவுகளில் சிக்கனம், சாரி மூன்றாவது அலுவலக செலவுகளில் சிக்கனம், நாலு சிறந்த ஆவண முகாமைத்துவம், ஐந்து சிறந்த களஞ்சிய முகாமைத்துவம். இந்த மாதிரி இன்னும் பண்புகள் கூட நாங்கள் எழுதலாம். எங்களுக்கு தேவை ஐந்து பண்புகள் தான் அவங்க கேட்டிக்கிறதால நாங்கள் ஐந்து பண்புகளை எழுதி கொள்ளலாம்.
அடுத்து ஆறாவது கேள்வியை பாருங்க. நினைவூட்ட தினப்பதிவேட்டை அலுவலர் ஒருவர் வைத்திருப்பதால் கிடைக்கும் நன்மைகள். அவங்க இரண்டு நன்மைகள் கேட்டுக்கிறாங்க. நாங்கள் அந்த கேள்வி வந்து ஏற்கனவேயும் ஒரு சில இடங்களில் நாங்கள் படிச்சிருக்கோம். இருந்தாலும் புதிய உத்தியோகத்தர்களும் இதில் இருக்கிறதால இதை கொஞ்சம் ஒரு ஒரு நினைவுபடுத்தலுக்காக எழுதி கொள்ளுங்க. எதிர்வரும் நாட்களில் எதிர்வரும் நாட்களில் செய்யப்பட வேண்டிய வேலைகளை குறித்து வைப்பதால் தவறாது செயற்படுத்த முடியும். என்னடா கோலப் டயரியில் நாங்கள் எதிர்வரும் நாட்களில் என்னென்ன வேலை செய்ய போகிறோம்னு சொல்லி அந்தந்த டேட்டில் நாங்கள் எழுதி வச்சிட்டோம்னு சொன்னால் சிம்பிளாக அந்த வேலையை அந்தந்த நாட்களில் முடிச்சு கொள்ளலாம். மற்றது நேரத்தை திட்டமிட்டு செயலாற்ற முடியும். என்ற அந்தந்த அந்தந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளே என்னடா நாங்கள் அந்த கோலப் டயரியில் நாங்கள் எழுதி வச்சிருப்போம். எட்டு மணிலேருந்து எட்டு முப்பது மணிலேருந்து ஒன்பது மணி மட்டும் இந்த வேலையை முடிக்க வேணும், ஒன்பது மணிலேருந்து பத்து மணி மட்டும் இந்த வேலையை முடிக்க வேணும் நாங்கள் நோட் பண்ணி வச்சிருப்போம். அதால் அந்தந்த டைமுக்குள்ள அந்த வேலைகளை முடிக்கலாம். அதாவது நேரத்தை திட்டமிட்டு செயலாற்ற முடியும். இது ஆறாம் கேள்வி. ஏழாம் கேள்வியை பாருங்க. கடிதங்கள் கோப்பிடும் பிரதான முறைகள் எத்தனை? இது வந்து இரண்டு முறைகள் தான் கடிதங்கள் கோப்பிடும் முறைகள். ஒன்று பிளந்த கோப்பு, ரெண்டு புத்தக கோப்பு. இந்த பிளந்த கோவை புத்தக கோவை தொடர்பாக எக்கச்சக்கமான அலுவலக நடைமுறைகள் என்ற ஒரு பாடத்தை நீங்கள் படிக்கிறீங்கள் என்று சொன்னால் இந்த படிப்பிக்காமலேயே உங்களுக்கு தெரிகிற ஒரு விடயம் தான் இந்த பிளந்த கோவு கோப்போ பிளந்த கோப்பு புத்தக கோப்பு. எந்த ஒரு நோட்ஸ் எடுத்தாலும் யாருக்கிட்ட படித்தாலும் சரிதான், யாருக்கிட்ட புத்தகத்தை வேண்டி பார்த்தாலும் சரிதான், அங்கே முதலாவதாக இருக்கிறது வந்து இந்த கோவைகள். அப்போ பிளந்த கோப்பு புத்தக கோப்புன்னு சொன்னால் எங்களுக்கு விளக்கம் தேவையில்லை. நீங்கள் அந்த அந்த இந்த ரெண்டும் தான் பிரதான கோப்பிடும் முறைகள், அதை எழுதிக்கொள்ளுங்க. அடுத்த ஏழாவது ரெண்டாவது கேள்வியை பாருங்க. அலுவலகம் ஒன்றின் அசைவு அட்டை எதற்காக பயன்படுத்தப்படுகிறது? இதுவும் நாங்கள் ஏற்கனவே ரெண்டு மூணு வீடியோவிலையும் கூட இதை விளங்கப்படுத்திருக்கிறோம். இந்த அசைவட்டை என்றா என்னன்னு சொல்லி, இது வந்து கோவைகளின் அசைவை அசைவை அறிந்து கொள்வதற்காக என்று சும்மா சுருக்கமாக எழுதினாலே போதுமானது. கோவைகளின் அசைவை அறிந்து கொள்வதற்காக. அடுத்த எட்டாம் கேள்வியை பாருங்க. இரகசிய இரகசிய அறிக்கை என்பதை விளக்குக. என்னது இரகசிய அறிக்கை? அந்தரங்க அறிக்கை.
இந்த இரகசிய அறிக்கை என்று கேட்டாலும் சரி, அந்தரங்க அறிக்கை என்று கேட்டாலும் சரி, அதுக்கு நாங்கள் என்ன விடையளிக்கலாம்? இரகசிய அறிக்கை என்ன? நாங்கள் எங்களோட அலுவலக வாழ்க்கையில் நாங்கள் சந்திக்கிற ஒரு அறிக்கை தான் இது. அதாவது ஒரு திணைக்கள தலைவர் ஒரு உத்தியோகத்தர் தொடர்பாக யாருக்காவது அனுப்புறதுக்கோ அல்லது ஒரு சுயவிவர கோவையில் போட்டுக்கொள்றதுக்கோ தயாரிக்கிற அறிக்கை தான் வந்து இந்த ரகசிய அறிக்கை. இது எல்லாருக்கும் வராது, அந்தந்த சந்தர்ப்பத்தில் தேவைப்படுறாக்களுக்கு மட்டும். அப்போ பாருங்க, அதுக்கு நீங்கள் விடை எழுத வேணுமே, எழுதி கொள்ளுங்க. ஒரு உத்தியோகத்தர் தொடர்பாக அவரின் திணைக்கள தலைவரால் தயாரிக்கப்படும் அறிக்கையாகும். ஒரு உத்தியோகத்தர் தொடர்பாக அவரின் திணைக்கள தலைவரால் தயாரிக்கப்படும் அறிக்கையாகும். திணைக்கள தலைவர்கள் சொன்னா அந்த அறிக்கையை தயாரிக்கிறவர் வந்து அவங்களோட செயலாளராக இருப்பார். அப்படி அந்தந்த அந்தந்த பதவிகளுக்கு ஏற்ற மாதிரி அந்த அறிக்கைகளை தயாரிக்கிற பதவிகள் மாறுபடும். இப்போ அலுவலகங்களில் வேலை செய்கிற உத்தியோகத்தர்கள் சொன்னால் அவங்களுக்கு திணைக்கள தலைவர். நீங்கள் எழுதிட்டீங்க, ஒரு உத்தியோகத்தர் தொடர்பாக அவரின் திணைக்கள தலைவரால் தயாரிக்கப்படும் அறிக்கையாகும். தொடர்ந்து எழுதி கொள்ளுங்க, இதில் உத்தியோகத்தருக்கு பாதகமான குறிப்புகள் எதுவும் எழுதப்பட்டிருப்பின் அது அவருக்கு அறிவிக்கப்பட்டு அவரின் மறுப்பு அறிக்கையும் இணைக்கப்படல் வேண்டும். அந்த ரிப்போர்ட்டில், அந்த திணைக்கள தலைவர் தயாரிக்கிற ரிப்போர்ட்டில் அவர் வந்து அந்த உத்தியோகத்தருக்கு எதிராக பாதகமான ஏதாவது வசனங்கள் சேர்க்கப்பட்டிருந்தால் அந்த வசனங்கள் சேர்க்கப்பட்டது தொடர்பாக அந்த உத்தியோகத்தருக்கு உடனே அறிவிக்கணும். இந்த அறிவித்தல் உத்தியோகத்தருக்கு கிடைச்சதுக்கு பிறகு உத்தியோகத்தர் வந்து அது சம்பந்தமாக தன்ட மறுப்பறிக்கையை வழங்கலாம். அப்படி வழங்கினார் என்று சொன்னால் அந்த திணைக்கள தலைவர் தான் தயாரித்த அந்த இரகசிய அறிக்கையோட இவர் உத்தியோகத்தர் அறிக்கையையும் சேர்த்துத்தான் கோவையிடப்பட வேண்டும் அல்லது யாருக்காவது அனுப்பி வைத்தல் வேண்டும். தனியே அனுப்பிடாது. உத்தியோகத்தருக்கு தெரியாம பிழையான விடயங்கள் அனுப்ப முடியாது. நல்ல விடயங்கள் என்றால் பரவாயில்ல, உத்தியோகத்தருக்கு தெரியாட்டியும் பரவாயில்ல. அதில் ஒரு பாதகமான விளைவுகள், பாதிய பாதகமான ரிப்போர்ட்டுகள் சொன்னால் அது கட்டாயம் உத்தியோகத்தருக்கு அறிவித்து அவர் என்ன சொல்கிறாருன்னு பார்த்து அந்த ரிப்போர்ட்டும் சேர்த்து தான் அனுப்ப வேண்டும். சுய விவர கோவையில் அதை போடுறண்டாலும் கூட அந்த ரகசிய அறிக்கையோட சேர்த்து உத்தியோகத்தர் கொடுக்குற மறுப்பறிக்கையும் சேர்த்து தான் சுயவிவர கோவையில் போடணும். ஒரு தலைப்பட்சமாக அறிக்கைகள் போட முடியாது. அடுத்த ஒன்பதாவது கேள்வியை பாருங்க.
அலுவலர் ஒருவருக்கு தமது கடமைகள் தொடர்பாக படிவங்களை பயன்படுத்தல் மிக முக்கியமானதாகும் என்ற கூற்றை ஏற்றுக்கொள்வதற்குரிய காரணங்கள் ஐந்து தருக. கேள்விகளை பார்த்தீங்கன்னா தெரியும், கேள்விகள் வந்து ஒரு நேரடியாக உங்களுக்கு விளங்கி அதில் எழுதுகிற மாதிரி இருக்காது. எக்ஸாமுக்கு வர கேள்விகள் உங்களோட உங்களை குழப்பி அதில் எழுதுகிற மாதிரி தான் இருக்கும். அப்போ நாங்கள் எங்கள் எங்கெல்லாம் இருக்குது, நாங்கள் அதுக்கு விளங்கி கொள்கிற தன்மை எங்களில் ஒரு கட்டித்தனத்தெல்லாம் இருக்குது. இப்போ இதை விடயம் விளக்கம் என்னது, படிவங்கள் பயன்படுத்துறதால கிடைக்கிற நன்மைகள் கிட்டத்தட்ட என்ன, அந்த நன்மைகள் நாங்கள் என்னத்தை கருதுகிறோமோ அதை விடைகளாக இதில் எழுதிடும். பாருங்க, ஒரு ஆஃபீஸில் நாங்கள் படிவங்களை பயன்படுத்தணும் பயன்படுத்துறதால எங்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்க போகுது. ஒன்று எழுதிக்கொள்ளுங்க, தகவல்களை சுருக்கமாக பெற்றுக்கொள்ள முடியும். தகவல்களை சுருக்கமாக பெற்றுக்கொள்ள முடியும் அல்லது வழங்க முடியும். அடுத்தது தகவல்களை இலகுவாக நிரல்படுத்த முடியும். நிரல்படுத்துறேன்டா சமரி பண்ணுறது. இப்போ நூறு அப்ளிகேஷன் எங்களுக்கு வந்திருக்குன்னு சொன்னால் நூறு அப்ளிகேஷனையும் சேர்த்து ஒரு சமரியாக நாங்கள் தயாரிக்கிறது, இதைத்தான் நிரல்படுத்துறேன்னு சொல்கிறது. அடுத்தது மூன்றாவது எழுதி கொள்ளுங்க, வேலை நேரங்களை சிக்கனப்படுத்த முடியும். நாலாவது எழுதி கொள்ளுங்க, முக்கியமான மற்றும் தேவையான தகவல்களை மட்டும் பெற்றுக்கொள்ள முடியும். தேவையில்லாத தகவல்களை அவங்க வந்து அந்த ஃபோமுக்கும் வராது. ஏன்னாடா ஃபோம் வந்து நாங்கள் கிரியேட் பண்ணுறது, எங்களுக்கு என்னென்ன தகவல் தேவையோ அதை மட்டும் பெற்றுக்கொள்கிற மாதிரி தான் அந்த ஃபோம்ஸை நாங்கள் கிரியேட் பண்ணிக்கொள்கிறது. அப்படி கிரியேட் பண்ண ஃபோமில் எங்களுக்கு தேவையான தகவல் மட்டும்தான் வரப்போகுது, தேவையில்லாத தகவல்கள் அதில் வராது. அப்போ மிக மிச்சம் ஒரு சிம்பிளாக எங்களோட வேலைகள் முடிக்கக்கூடிய மாதிரி இருக்கும். மற்றது ஐந்தாவது எழுதிக்கொள்ளுங்க, பெறப்படும் தகவல்கள் சட்ட ரீதியானதாக அமையும். ஏனெண்டா அந்த ஃபோமில் நாங்கள் கடைசியாக ஒரு வசனம் போடுவோம், மேலே குறிப்பிட்ட விடயங்கள் அனைத்தும் எனது அறிவு கட்ட எட்டிய வரையில் உண்மையானது என்பதை உறுதிப்படுத்துகிறேன் என்ற ஒரு சைனோட, அதாவது அந்த தகவல் வழங்குகிற நபர் சைனோட எங்களுக்கு கிடைக்க போகுது. இப்போ அந்த சைனோட நாங்கள் எடுத்துக்கொள்றதால அதில் உண்மைத்தன்மை எங்கேயும் மாறாது. சட்ட சட்டத்துக்கு முன்னுக்கு போக எங்களுக்கு அந்த வசனம் ஒரு சாதகமான ஒரு நிலையை அங்கே ஏற்படுத்தும். ரைட், அடுத்த பத்தாவது கேள்வியை பாருங்க. பிளந்த கோப்புடல் முறையில் கோப்பொன்றில் கடிதங்கள் மற்றும் கடிதம் சம்பந்தமான குறிப்புகளும் எவ்வாறு பேணப்பட வேண்டும்? இது ஏற்கனவே இருக்கு, எங்களோட வீடியோவிலையும் இருக்குது. நீங்கள் அடுத்த அந்த இதுக்கு முந்தின வீடியோவில் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த பிளந்த கோப்புடல் முறை எப்படி செய்யப்படணும் சொல்லி. இந்த அந்த விடைகள் வந்து எந்த இடத்தையும் மாறாது. அதண்டா பிளந்த கோப்பிடல் முறை எப்படி இருக்கணுமெண்டா அப்படித்தான் இருக்கணும். வேற புது புது அப்டேட்டுகள் எல்லாம் அங்கே இல்லை. ஏனடின்னா பிளந்த கோப்பிடல் முறைன்னா ரெண்டு பக்கமும் தாள், ஒரு பக்கம் கடிதம் இருக்கும், இன்னொரு பக்கம் குறிப்புத்தாள் இருக்கும். அந்த கடிதங்களுக்கு அகர வரிசை அல்லது இந்து அராபிய இலக்கங்கள், இந்தியாவில் குறிப்புத்தாளுக்கு உரோம இலக்கங்கள், இந்த மாதிரியெல்லாம் அந்த இலக்கங்கள் போடப்படும். இது நிர்ணயிக்கப்பட்ட அந்த, அதாவது கட்டாயமாக்கப்பட்ட அந்த இலக்கம்தான் அதுக்கு போடலாம், வேற இது இலக்கங்கள் போடலாதுன்ற மாதிரி ஒரு உருவாக்கப்பட்ட பயில் தான் இந்த பிளந்த கோவைகள். கூடுதலாக சகல திணைக்களங்கள்லையும் இந்த பிளந்த கோவைகள் இருக்கு. ஏண்டா புத்தக கோவை இப்போது இப்போதைக்கு இல்லாமல் போயிட்டு அதை அதை மெயின் அந்த அதை கையாளுற அலுவலகங்கள் இப்போதைக்கு குறைவு. அதனால் அந்த பிளந்த கோப்பிடல் முறைகள் வந்து எல்லாருக்கும் தெரியும். புத்தகங்களை நீங்கள் படிச்சிருப்பீங்க. இதற்குரிய வீடியோவும் இதுக்கு முந்தின இதுகளில் கிடக்குது. இது இதோட நாங்கள் நிப்பாட்டுவோம். நாங்கள் அடுத்த பேப்பர் பார்ப்போம். சந்தர்ப்பங்கள் கிடைச்சா அடுத்த கிளாஸு நடக்கிற பேப்பர்களை நாங்கள் உங்களுக்கு தாரதுக்கு ட்ரை பண்ணுறோம். முடிஞ்சால் கிளாஸுகளில் ஜாயின் பண்ண பாருங்கள். ரைட், thank you. அடுத்த கிளாஸில் சந்திப்போம்.